ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாப்பா? நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அங்கே பாருங்கள், இது என்ன செடி தெரியுங்களா? சோம்பு. சோம்பு வந்து அம்மா விதைச்சி விட்டாங்க. பாருங்க, அழகாக இருக்குல்ல? இது ஏற்கனவே சோம்பு வீடியோன்னு சொல்லி உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு போட்ட செடி. பாருங்க, இந்த காம்பு உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து சோறு அறு சோம்பு வந்து அறுவடை பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, இந்த இதில் இருந்து உடச்சது விளைஞ்ச சோளம் தான். சாரி, விளைஞ்ச சோம்பு தான் சோளம்னு வருது. சோம்பு இது. இதிலேருந்து உடச்சி நல்லா உருவி வச்சுருக்காங்க. அழகாக இருக்குல்ல? நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து செய்ய கொஞ்சம் இடம் இருந்தாலும் சரி தான், இல்லை ஒரு பானையில் இது மாதிரி கூட மண் போட்டு இது மாதிரி சோம்பு போட்டு பாருங்கள், சூப்பராக வரும். அங்கே பாருங்கள், சும்மா ஒன்றுமே இல்லை, ஒரே செடி தான்ப்பா இது. ரெண்டு செடியாட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு செடியா ரெண்டு செடியான்னு தெரில, இப்போ இதில் பார்த்தாவே தெரியும். ரெண்டு செடி தெரியுதுங்களா உங்களுக்கு? இது ஒரு செடி, அடுத்தது இது இங்கே ஒரு செடி. தெரியுதா இல்லையான்னு தெரியல. பாருங்க, அழகாக இருக்குது. இதிலேருந்து உடச்சி நேற்று தான் உடச்சிது. நேற்று உடச்சி இன்றைக்கி காலையில் உருவி வச்சாங்க அம்மா. பாருங்க, அழகாக இருக்குது சோம்பு. உண்மையாகவே நான் வந்து நானும் சின்ன பிள்ளையில வந்து சோம்புலாம் போட்டிருக்கேன். ஆனால் அது ஒரு செடியாக இருந்து அப்புறம் எல்லாம் பிள்ளைங்கள்லாம் விளையாடும்போது அப்படிலாம் உடச்சி போட்டாங்க. இந்த செடி நான் வந்து அப்புறம் சின்ன பிள்ளையில பார்த்தது தான். அதுக்கப்புறம் இப்போ நான் பாப்பா பிரசவத்துக்கு ஊருக்கு வரும்போது இந்த செடி பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. ஏன்னா நான் போட்டிருக்கேன், இந்த மாதிரி பார்த்துருக்கேன்ல, ஆஹா அம்மா சோம்பு செடி போட்டிருக்காங்க போல் அப்படின்னு நினச்சேன். நல்லாயிருக்கு, அழகாக இருக்கு பாருங்க. பாருங்க, இதெல்லாம் சோம்பு. இதுக்கு கூட பூ வச்சு கா காய் வைக்கிது பாருங்கள் அந்த சோம்பு. இது வந்து பூ, இந்த மஞ்சளாக இருக்கிறதெல்லாம் பூ. பூ வச்சு இந்த சோம்பு தான் இது. இது வந்து இப்போ வந்து இந்த சோம்பு வந்து பிஞ்சியாக இருக்குது, அழகாக இருக்குது. நீங்கள் சும்மா ஒரு கப்பில் கூட இல்லை ஒரு டப்பா, ஒரு பிளாஸ்டிக் மக்கு இருக்குல்ல, அதில் கூட மண் போட்டு சோம்பு போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இந்த கா இந்த ஒரு நாலு இதில் மட்டும் உடச்ச சோம்பு தாங்க இது. இது வந்து வெயிலில் வச்சதால் காய வச்சதால் அது மாதிரி இருக்குது. ஆனால் கடையில் வர சோம்புலாம் பார்த்திங்கன்னா என்ன க்ரீன் கலரில் இருக்குது, இது வந்து ஜீரக கலரில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடையில் வந்து பச்சை கலரில் இருக்குதுன்னா சாயம் போடுவாங்க. இதுதான் உண்மையான சோம்பு.
கடையில் வந்து பச்சையாக இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா சாயம் போடுவாங்க. இதுலேயும் பாருங்கள் சோம்பு பச்சையாக இருக்குது. ஆனால் காய வைக்க காய வைக்க நிறம் மாறுது, ஜீரகம் மாதிரி மாறுது. ஆனால் நான் என்ன நினச்சேன், சரி ஓ இது ஜீரகம் தான் போல் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இதில் தான் ஜீரகமும் தயாரிக்கிறாங்களான்னு தெரியல. அதுக்கு தனி அது தனியாக ஆனால் செடி போட்டு பார்க்கணும், ஜீரகம் போட்டு பார்க்கணும் எப்படி இருக்குன்னு. எனக்கு காஞ்ச உடனே பார்த்தா என்னம்மா ஜீரகத்தை காய வச்சுக்கிறீங்க அப்படின்னா, நான் தான் காலையில் சொல்லிகிட்டு இருந்தேன், அம்மா அந்த சோம்பு உருவி வச்சிருமா அப்படின்னு சொல்லி. ஆனால் உருவி வச்சுட்டு அம்மா வந்து உருவி வச்சிட்டாங்க. அப்புறம் காயும் போது பார்த்தா என்னம்மா ஜீரகத்தை காய வச்சுக்கிறீங்கன்னா, இல்லைம்மா இது சோம்புமா அப்படின்னாங்க. ஆட சோம்பா இது அப்படின்னு. ஆமாங்க, கிட்ட குமிஞ்சு பார்த்தா சோம்பு தான், இந்த பச்சை கலரில் இருக்குது தான் வெயிலில் காயவும் நிறம் மாறுது ஜீரகம் மாதிரியே. உண்மைதான் போல். ஆனால் கடையில் வந்து பச்சை பசேர்னு இருக்கிற சோம்பு பார்த்தா என்னன்னு தோணுது. ஆனால் அது ஏன் பச்சையாக இருக்குது? ஆனால் ஒரு சில சோம்புகள்லாம் வந்து சாயம் கலக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. இப்படி தான் இருக்குமான்னு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சுதுன்னா எனக்கு விவரம் சொல்லுங்கள். கடையில் வாங்குறது மட்டும் ஏன் பச்சையாக இருக்குது? ஆனால் இதுலேயும் பாருங்கள் பச்சை கலர் இருக்குது, ஆனால் காயும் போது நிறம் மாறிடுது பார்த்தீங்களா? அழகாக இருக்குது. ஆனால் எவ்வளோ சோம்புன்னு இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ கடையில் வந்து ஒரு பத்து ரூபா இருக்கும். இப்போ இதெல்லாம் அறுவடை பண்ணால் ஒரு முப்பது ரூபா சோம்புக்கு வரும்னு வச்சுங்களேன். பரவாயில்ல. ஆனால் ரெண்டே செடியில் நீங்களும் யூஸ் பண்ணுங்கள், போடுங்க. சொன்னமெல்லாம் சோம்பு வந்து நாம்ளே போட்டு நாம்ளே யூஸ் பண்ணுற மாரி இயற்கையான சோம்பாக யூஸ் பண்ணுற மாதிரியே இருக்கட்டும். நீங்களும் வந்து முடிஞ்ச அளவுக்கு போடுங்க. எனக்கே ஆசையாக இருக்குது. ஏன்னா நான் வாடகை வீட்டில் இருக்கிறதால வச்சுட்டு போனால் பிள்ளைங்களாம் நிறைய இருக்காங்க, பையங்க பொண்ணுங்க எல்லாம் நிறையா இருக்காங்க, பிச்சு போட்டுருவாங்க. நமக்கு வந்து வாய்ப்பில்லை வைக்கிறதுக்கு. நீங்கள் வந்து இடம் உள்ளவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சோம்பு வந்து இதுமாரி சும்மா லைட்டாக அப்படியே மண் கிளறி விட்டு தூவி விட்ருங்க, அவ்வளோதான், செடி வந்துடும். அம்மாலாம் இதுக்கு ஒன்றுமே பண்ணுறதில்ல. இங்கே பாருங்கள், அந்த அப்பா மோட்ரு எடுத்து விடும்போது இந்த லைனில் தண்ணி வந்துடும். அம்பிட்டு தான் இதில். இப்போ அவங்களே பார்த்திங்கன்னா நிறையா செடி வந்து இந்த பச்சை மிளகாய், தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், இந்த சோம்பு, அவரைக்காய் கொடி, பீக்கங்காய், சொரக்காய் எல்லாமே நிறையா அவங்களாவே காட்டுக்குள்ளே செடி போட்டு அவங்களாவே சும்மா அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு செடி ரெண்டு செடி போட்டு, ஏன்னா அவங்களாம் சேல்ஸ் பண்ணலாம் முடியாது. அவங்களோட அவங்களுக்கு ஆதார செலவுக்கு கிடைக்குதா, அன்னன்னைக்கு வயிற்றுக்கு சாப்பாட்டுக்கு கிடைக்குதா, அது மட்டும் போதுங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. எனக்கு இதுதான் இன்றைக்கி ஆச்சரியமாக, எவ்வளோ சோம்பு கிடச்சிருக்குதே. நீங்களும் ஆனால் உண்மையாகவே மிஸ் பண்ணாதீங்கப்பா, போடுங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் மாடியிலேருந்து நீங்கள் மாடி வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு சட்டியில் அல்லது ஏதாவது ஒரு டப்பாவில் மண் போட்டு கண்டிப்பாக சோம்பு போட்டு பாருங்கள். அழகாக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது.
கண்ணுக்கழகா பொண்ணு சிரிச்சால் இது அப்படியே அவ்வளோ ஒரு இதை பார்த்தாலே பாட்டு பண்ணணும் தான் தெரியுது. சூப்பராக இருக்குது. அது கையில் இருக்கும், இன்னும் செம்ம அழகாக இருக்குது. நீங்கள் உண்மையாகவே மிஸ் பண்ணாதீங்கப்பா, நீங்களும் போடுங்க. நான் வேறு பேசியே இருக்கிறேன்னு நினைக்கிறேன். சோம்பு இதில் விளைஞ்ச சோம்பு தான் இது. அதை வந்து உங்கள்கிட்ட சொல்லணுன்றதுக்காக தான் நான் அந்த வீடியோவே எடுத்தேன். பாருங்க பாருங்க. ஆனால் உங்களுக்கு பார்க்குறது ஜீரகம் மாதிரி, நானும் அப்படி தான் ஜீரகம் தான் நினச்சேன். நானே ஏமாத்துறேன். அப்புறம் வாயில் போட்டு பார்த்தேன், அச்சு அசல் அப்படியே சோம்பு. அப்படின்னா இப்போ என்னன்னா இதுதான் ஒரிஜினல் சோம்பு. சிக் சிக் சிக். சரிப்பா, பாய்.